அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பெயர் S.Rudhran. நான் Golden Gates Earth பள்ளியில் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். இன்று நான் பேச வந்துள்ள தலைப்பு எதிர்காலத்தில் நான். கனவு காணுங்கள், ஆனால் கனவு என்பது நீ தூக்கத்தில் காண்பதல்ல. உன்னை தூங்க விடாமல் செய்வது எதுவோ அதுவே லட்சிய கனவு என்று கூறினார் நமது நாட்டின் அறிவியல் விஞ்ஞானி டாக்டர் APJ Abdul Kalam ஐயா அவர்கள். அந்த வகையில் நான் எதிர்காலத்தில் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று எனது லட்சிய கனவை பற்றி உங்களுடன் ஒரு சில வரிகளில் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் எல்லோருக்கும் சிறப்பினை அளிப்பதால் அந்த ஒழுக்கத்தை உயிரை விட மேலான ஒன்றாக கருதி காக்க வேண்டும் என்று கூறினார் இவ்வுலகமே போற்றும் வள்ளுவ பெருந்தகை. அவரது கூற்றிற்கிணங்க நான் முதலில் ஒழுக்கத்தில் சிறந்தவனாக இருக்க விரும்புகிறேன். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல மற்றையவை. ஒருவனுக்கு அழிவு இல்லாத செல்வம் கல்வியே ஆகும். கல்வியை தவிர வேற மற்ற பொருட்கள் அத்தகைய சிறப்புடைய செல்வம் அல்ல. அதனால் நான் கல்வி செல்வத்தை பெற்று நல்ல கல்வியாளனாக விரும்புகிறேன். அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல் என்று ஔவையார் கூறியபடி அறவழிகளில் நடந்து நன்னெறிகளை பின்பற்றி வாழ விரும்புகிறேன். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் என்ற மகாகவி பாரதியின் பாடல் வரிகளில் பீரிட்டு எழுவது பெண்களை இழிவு செய்யக்கூடாது என்ற கோட்பாடு. அதற்கிணங்க பெண்களுக்கு மதிப்பு அளிப்பவனாக, ஆணும் பெண்ணும் நிகரென கொள்பவனாக இருக்க விரும்புகிறேன். நான் நேர்மை தவறாமல் நடந்து எனது கடமைகளை திறம்பட செய்ய விரும்புகிறேன். தோல்வியின் அடையாளம் தயக்கம், வெற்றியின் அடையாளம் துணிச்சல். துணிந்தவர் தோற்றதில்லை, தயங்கியவர் வென்றதில்லை என்ற துணிச்சலுடன் சமுதாயத்தில் நடக்கும் அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுக்க விரும்புகிறேன். அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே என்று மன உறுதியுடனும் அச்சம் தவிர்த்து மன உறுதியுடனும் தைரியத்துடனும் வாழ விரும்புகிறேன். அனைத்து உயிர்களையும் காக்கும் மேலான இறைவனை போற்றி துதிக்கும் இறை உணர்வு கொண்டவனாக விரும்புகிறேன். நான் எனக்கு வில்வித்தையில் எனக்குள்ள திறமையை வெளிப்படுத்தி மகாபாரதத்தில் வரும் அர்ஜுனனை போல தலை சிறந்த வில் வித்தை வீரனாக விரும்புகிறேன். மேல் சொன்ன அனைத்து குணநலங்களையும் கொண்டு நான் இந்திய அணி பணியில் ஒரு சிறந்த உயர் அதிகாரியாக பணியாற்றி நான் பிறந்த இம்மண்ணிற்கு பெருமை சேர்க்க விரும்புகிறேன். நன்றி.